சாலமோன் கிட்ட என்ன வேணும்னு அன்னைக்கு ஆண்டவர் தோன்றி கேட்டபோது அவன் பூமியிலே சிறந்த ஞானத்தை கேட்டான். ஆனால் இன்னைக்கு ஜீசஸ் நம்ம முன்னாடி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டா கான்ஃபிடென்ட்டாக நான் சொல்லுவேன், எனக்கு கிரேஸ் மட்டும் போதும். Grace is enough. Pavul மூன்று முறை ஜெபித்தாராம், என் பலவீனம் நீங்க வேண்டும் என்று சொல்லி. தேவன் சொன்னாராம், என் கிருபை உனக்கு போதும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ரொம்ப லோவா? இல்லை. போதும்னா என்ன அர்த்தம்? போதுமானது எல்லாம் அதற்குள் இருக்கிறது என்ற அர்த்தம். நல்ல தகப்பனே, எத்தனை பெரிய கிருபை அது. இதோ வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், நாங்கள் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. நாங்களும் சொல்லுகிறோம், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது கர்த்தருடைய கிருபையினாலே. சாலமோன் ஞானத்தை தேர்வு செய்தார், நாங்களோ கிருபையை தேர்வு செய்கிறோம். சிற பூமியிலே சிறந்ததை கேட்ட சாலமோனுக்கு கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் கொடுப்பார் என்றால் பரலோகத்திலும் கிருபை மேலானதா இருக்கிறதே, அதை கேட்ட நமக்கு எத்தனை அதிகமாய் கொடுக்கப்படும். ஆவியான ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த படிப்பை நம்பிட்டு இருக்கவங்க, பட்டத்தை நம்பிட்டு இருக்கவங்க, சொத்தை நம்பிட்டு இருக்கவங்க, பேக்ரவுண்டை நம்பிட்டு இருக்கவங்க, நான் சொல்றேன், இந்த நம்பிட்டு இருக்காங்களே இவங்கெல்லாம் ஒரு ஒரு லெவல்ல இருப்பாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஹை பீக்ல யார் தெரியுமா இருப்பாங்க? இதை எதையுமே நம்பாம அவருடைய கிருபையை விசுவாசிக்கிறவர்கள் இவர்களுக்கு அப்பாற்பட்டவர்களா இருப்பார்கள். எத்தனை பேர் கிருபையை நம்ப போறீங்க? ஆனானப்பட்ட சாம சாலமோன் சொல்லிட்டு அப்படி மாயை மாயை மாயைனா என்ன? மறைந்து போகிறது. எதெல்லாம்? ஞானமும் மாயை, ஐஸ்வர்யமும் மாயை, எல்லாம் மாயை. சரி, என்னதான்ப்பா சொல்ல போற? கடைசியா நிலை நிற்பது அவருடைய கிருபை மாத்திரமே. எல்லாம் சொல்லுங்க, நான் படிப்பையோ சொல்லுதிப்பி மார்க்ஸையோ பேக்ரவுண்டையோ எதினாலோ அல்ல. சரி, இதெல்லாம் தேவைதான் சொல்லுங்க சார், இதெல்லாம் தேவைதான். ஒருவேளை இல்லைன்னாலும் நான் நம்பி இருக்கிற கிருபை என்னை கைவிடாது. இருந்தாலும் சரி, பெலன் உள்ளவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு. தாவீதோட அண்ணன்மார்கள் இராணுவ வீரர்கள். அவங்க கிட்ட என்ன இருந்துச்சு? டேலண்ட் இருந்துச்சு. தாவீது கிட்ட என்ன இருந்துச்சு? கிருபை இருந்துச்சு. நான் கேட்குற நாட்டுக்கு ராஜானது யாரு? அப்ப கிருபை ஒருத்தனை மேலே தூக்கிட்டு போதா, டேலண்ட் மேலே தூக்கிட்டு போதா? நான் நிலைத்து நிற்பேன், நான் நல்லா இருப்பேன். ரீசன் படிப்புல, பட்டம் இல்ல, பேக்ரவுண்டில், my God's grace.